நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் மனதுக்கு பிடித்த, உங்களை விட்டு பிரிந்த ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களை 21 நாளில் எங்கிருந்தாலும் வந்து சேர வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் இந்த காணொளி கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அர்த்தநாரி என்கின்ற மூலிகைதான் இந்த தாயத்தில் நாம் பயன்படுத்துகின்ற மூலிகை. இந்த அர்த்தநாரி மூலிகையை எடுப்பதற்கு ஏற்ற நாள் என்று பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினத்தில் இதை எடுத்தால் மிகவும் சிறப்பு. இந்த அர்த்தநாரி மூலிகையை பறித்து எடுத்து வந்து அதனுடைய வேர் பகுதியை மட்டும் நகமோ இரும்போ படாமல் தனியே எடுத்து அந்த மூலிகையினுடைய வேருக்கு பச்சை கற்பூரம் கலந்த தண்ணீர், மஞ்சள் கலந்த தண்ணீர் இவற்றை வைத்து சுத்தம் செய்து அதன் பிறகு அந்த வேருக்கு சந்தனமும் குங்குமமும் வைக்க வேண்டும். இந்த சந்தனமானது வேர் பகுதியின் ஒரு பக்கத்தில் சந்தனமும் மறுபக்கத்தில் குங்குமமும் என வைத்து இந்த வேரினை வெள்ளி தாயத்தில் அடைத்து சம்பந்தப்பட்ட பிரிந்திருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினுடைய பெயரை சேர்த்து ஒரு எந்திர தகட்டில் எழுதி அதன் மீது இந்த தாயத்தினை வைத்து மஞ்சள் மற்றும் சிகப்பு நூலால் இறுக்கி கட்டி பூஜையில் வைத்து கணவன் மனைவி அல்லது ஆண் பெண் ஒற்றுமைக்கான மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர கணவன் மனைவி ஒற்றுமை மந்திரமும், பிரிந்திருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண், காதலன் அல்லது காதலி, சகோதரன் அல்லது சகோதரி ஒன்று சேர ஒற்றுமை மந்திரத்தையும் கூறி பூஜைகள் முடிந்த பிறகு பெயர் எழுதப்பட்ட எந்திர தகட்டிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் மந்திர விபூதியை வைத்து மடித்து மஞ்சள் சிகப்பு நூலை கொண்டு நன்றாக மடித்த அந்த எந்திரத்தை கட்டி தனியே வைத்து விட வேண்டும். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கும் அந்த தாயத்தினை கைப்படாமல் எடுத்து தனியே பத்திரப்படுத்தி தாயத்து தேவைப்படும் நபர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த எந்திரமானது குறைந்தபட்சம் 1.25 வருடமாவது உங்களிடம் இருக்க வேண்டும். இடையில் அவர்களுக்குள் ஏதாவது தொந்தரவுகள் வந்தால் அதை சரி செய்ய இந்த எந்திரமானது உங்களுக்கு உதவும்.